ஹாய் மக்களே, நான் உங்க KOMBUTHURAI MEENAVAN. காற்று சரியான காத்தாரி, காலம் காத்தாரி. காலைல மணி 7:30 மணி ஆச்சு. காற்று பயங்கரமாக இருக்கு. நான் இப்போ உங்களை ஒன்று காட்ட போகிறேன். என்னென்னா, கடலில் வந்து நம்ம போட்டை நிப்பாட்டுறதுக்கு நங்கரை யூஸ் பண்ணுவோம் சரியா? அந்த நங்கரை பார்த்துருப்பீங்க. அந்த நங்கரை மாதிரியே இன்னொன்று ஒன்று உண்டு. என்னென்னா, அது வந்து நங்கரை வந்து இரும்பு, இது இரும்பு கிடையாது, இது வந்து துணி மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம பேராசூட்டுன்னு சொல்லுவோம். இந்த வானத்துலேருந்து குதிக்கும் போது பேராசூட்டு விரிஞ்சு வரும் தானே, விரிஞ்சு வந்து அழகா மக்கள் வந்து இறங்கிட்டு வர்றாங்க இல்லையா? அதே மாதிரி இது எப்படின்னா, கடலில் போடும்போது போட்டை வந்து கரெக்டாக ஒரு லெவலில் அழகாக கொண்டு வரும். எப்படி வந்து மக்கள் மேலே பேராசூட்ல இறங்கும் போது கண்ட்ரோல் பண்ணி அழகாக வராங்களோ, கரெக்டாக கண்ட மணிக்கு போகாமல் கரெக்டாக வருதோ, கீழே வந்து லேண்ட் ஆகுதோ, அதே மாதிரி இந்த பேராசூட்டு வந்து கடலில் போட்டோன்னே அழகாக போன மாதிரி விரிஞ்சிடும். விரிஞ்சு இந்த போட்டை அழகாக நேராக கொண்டு வரும் சரியா? அந்த பேராசூட்டை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அது வெறும் துணி தான், உங்களுக்கு காட்டுறேன். அது துணி எப்படின்னா தண்ணி வந்து இப்படி அழகாக அணைச்சி வரும். காட்டுறேன் பாருங்க மக்களே, இதான் அந்த பேராசூட் சரியா? இதில் ரெண்டு பாட்டில் போட்டிருப்போம். இந்த பாட்டில் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இலக்குவோம். தண்ணியில் இலக்கணுன்னே இந்த பாட்டில் வந்து ரெண்டும் இந்த ஒன்று வலது பக்கம் ஒன்று இடது பக்கம் போயிடும். மிச்சம் வந்து நல்லா விரிஞ்சு கொடுக்கும் சரியா? நல்லா பேராசூட் மாதிரி நல்லா அழகாக விரிஞ்சிரும். அப்புறம் இந்த பச்சை கலர் ரோப்பு இருக்கா, அந்த ரோப்பையும் இந்த மஞ்சள் கலர் ரோப்பையும் நம்ம இலக்கி விட்ருவோம். இலக்கி அனைத்தில் கம்பி இருக்கா, அந்த கம்பியில் கட்டிடுவோம். கட்டி முடிச்சோடனே அந்த பேராசூட் எங்கே, அதாவது எங்கே வந்து அது வந்து சமையுதோ, சமையுதுன்னா எங்கே நிற்கிதோ அந்த டைரக்ஷனில் வந்து வல்லம் திரும்பிடும். திரும்பி அழகா நேராக வரும் சரியா? எவ்வளோ காற்று அடித்தாலும் இந்த பேராசூட் வந்து எப்படின்னா கரெக்டாக கொண்டு வரும். ரொம்ப வேகமாக போகாமல் போட்டை ஒரு லெவலாக கொண்டு வரும். நம்ம வானத்துலேருந்து குதிக்கும் போது வேகமாக குதிச்சிருப்போம். அது நம்ம குதிக்க மாட்டோம். பூமியோடைய அந்த அழுத்தத்தின் காரணமாக வேகமாக வந்து கீழே லேண்ட் ஆயிடும். ஆனால் பேராசூட்டில் வரும்போது மெதுவாக தான் இறங்கும். அதே மாதிரி தான் இது. நம்ம இன்ஜினில் போகும்போது வேகமாக போவோம். இன்ஜின் இல்லாமல் பேராசூட்டில் வந்தால் அது கண்ட்ரோல் பண்ணி அழகாக கரெக்டாக கொண்டு வரும். இந்த போட்டு அழகாக கொண்டு வரும். சரியா மக்களே? இது வந்து இன்னைக்கு புது தகவல். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம கொம்புதுரை மீனவன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து அடுத்த பாறை நோக்கி போயிட்டு இருக்கோம். அங்கே கனவா பிடிச்சா போவோம். காலையில் வந்து கனவா போட்டு பார்த்தா பாருல ஒரே ஒரு கனவா பிடிச்சி, அந்த கனவா 3 கிலோ இருக்கும். சரி மக்களே, அடுத்த வீடியோ சந்திப்போம். சரியா?